ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நலங்கு மாவு தான் நாங்கள் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரீசேலுக்காகவும் நாங்கள் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஓன் யூஸ்க்காகவும் நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க WhatsApp பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நாங்கள் பச்சை பயிறு, கடலை பருப்பு, பனீர் ரோஸ், வெற்றி வேர், பாதாம், சந்தனம் இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நாங்கள் இந்த நலங்கு மாவை பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெறும் நீங்கள் 120 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே போதும். நீங்கள் எவ்வளோ எங்ககிட்ட இருந்து எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். வெறும் 120க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மினிமம் ஆர்டர் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10 பேக்கெட்ஸ் கிட்ட நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்டர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ட்ரையல் பண்ணி பார்க்கணுன்னாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே நீங்கள் பார்ட் டைம் ஜாப்பாக கூட நீங்கள் வந்து இதை எடுத்து பண்ணலாம். ஸோ நிறைய பேர் பார்ட் டைம் ஜாப்க்காக நீங்கள் வந்து நலங்கு மாவுக்காக நீங்கள் வந்து கால் பண்ணுறீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. சப்போஸ் கால் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். நான் எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுறேன். ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு இது வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பெண் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஐடியாஸ்க்கு நீங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ தெரிஞ்சவங்க, பக்கத்து ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலிஸ், ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி கூட நீங்கள் அவங்கக்கிட்ட சேல்ஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட இருந்து வாங்கி நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து நிறைய நீங்கள் ப்ராஃபிட் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதுவும் உங்களோட பிராண்ட்லேயே உங்களோட நம்பர்லேயே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திங் பவுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங்னாலும் சரி, லோகோ டிசைன்னாலும் சரி, அதுவுமே நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணுங்கள். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க WhatsApp பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்கம் வரணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இந்த பிஸ்னஸை தாராளமாக எடுத்து பண்ணலாம். நீங்கள் ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஹெர்பல் ஷாப்பே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே நீங்கள் ஆட் பண்ணாமல் ஸோ நம்மளை அந்த கஸ்டமருக்கு வந்து அந்த ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ தாராளமாக நீங்கள் எங்ககிட்ட இருந்து வாங்கி கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கீங்க, மளிகை கடை வச்சுருக்கீங்க, ஸோ அங்கே வச்சு கூட உங்களை இந்த நலங்கு மாவு வச்சு கூட நீங்கள் வந்து வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். குழந்தைங்க வச்சுருக்கீங்க வீட்டில், ஸோ வேலைக்கு போக முடியாதவங்க குழந்தைய வச்சுட்டு கூட ஸோ இந்த நீங்கள் வந்து ஃபோன் இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து தாராளமாக எடுத்து பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோஸ் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருவேன். ஸோ என்னோடய பிராண்ட்லேயே என்னோடய நம்பரில் இல்லாமலேயே ஸோ எங்ககிட்டேருந்து நீங்கள் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா. ஸோ உங்களுக்கு நீங்கள் WhatsApp ஸ்டேட்டஸாக கூட வைக்கலாம், நீங்கள் தெரிஞ்சவங்க கிட்டே கூட நீங்கள் வந்து காமிக்கலாம். 1 kg வரைக்கும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். ஸோ 1 kg வரைக்கும் நம்மக்கிட்ட ஜிப்லாக் கவரில் வச்சு நம்ம வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து லோகோ டிசைன்னாலும் சரி, இல்லை பிஸ்னஸ்க்கு நீங்கள் ஒரு நலங்கு மாவு ஸ்டிக்கர்ஸ்னாலும் சரி, எந்த டிசைன் வேணாலும் அதுவுமே நாங்களே பண்ணி கொடுக்குறோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க WhatsApp பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் இன்கம் ஏர்ன் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு தாராளமாக நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். வெறும் 120 ரூபாயிலே உங்களோட பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மினிமம் நீங்கள் எங்ககிட்ட 10 பேக்கெட்ஸாவது வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, thank you, thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க WhatsApp பண்ணுங்கள்.